எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ சோஷியல் மீடியால ரொம்ப வைரலா சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கிற ஒரு நியூஸ் தான் ஹர்திக் பாண்டியாவோட டிவோர்ஸ். ஸோ ஹர்திக் பாண்டியாவும் நட்டாஷா, அதாவது அவங்க ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு லிவிங் டுகெதர்ல, அதாவது லவ் பண்ணி லிவிங் டுகெதர்ல இருந்து தான் வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி இருந்தும் ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் எதுக்காக டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து மேக்ஸிமம் என்ன ரீசனா இருக்கும்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஹர்திக் பாண்டியா ஃபேஸ் பண்ண இந்த கிரைசிஸ்னால தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பட் அவங்க ரெண்டு பேத்துக்கும் தான் பர்சனலா தெரியும் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நட்டாஷா வந்துட்டு ஹர்திக் பாண்டியோட செவன்டி பர்சன்டேஜ் ஆஃப் ப்ராப்பர்ட்டி வந்து வாங்கிட்டாங்க, எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு இல்லையா. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை, அப்படி வாங்கியிருக்காங்க அப்படின்னா எவ்வளோ ப்ராப்பர்ட்டி வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வித்வுட் ஃபர்தர் டிலே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஹர்திக் பாண்டியா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மும்பை இந்தியன்ஸோட கேப்டன்ஷிப்ல இருக்காரு. அண்ட் லாஸ்டா நடந்த ஐபிஎல்ல ரொம்பவே ட்ரோல் பண்ணப்பட்ட ஒரு பிளேயர் அப்படின்னா ஹர்திக் பாண்டியா தான். அவரோட ஸ்மைல்ல இவ்வளோ கஷ்டம் இருந்திருக்கான்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. Because அந்த டைம்ல வந்துட்டு எல்லாருமே எல்லாருமே ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சைடு, இன்னொன்று வந்து ஃபேமிலியில வந்து இவ்வளோ ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் வந்துட்டு அதெல்லாம் ஹைட் பண்ணிட்டு சிரிக்கிற அந்த ஸ்மைல் வந்துட்டு இப்போ நினைச்சாலும் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அண்ட் இன்னொரு சைடு நட்டாஷா பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஹிந்தில நடந்த பிக் பாஸ் மூலியமா தான் வந்துட்டு பாப்புலர் ஆகுறாங்க. அண்ட் நிறைய பாலிவுட்ல வந்து சில குட்டி குட்டி கேரக்டர்ஸ் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மாடலிங்ல வந்திருக்காங்க. ஓகேங்களா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு டூ தௌசண்ட் நைன்டீன்ல லவ் பண்ணி லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. அண்ட் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் ஃபேமிலி கிட்டயும் வந்துட்டு ப்ராப்பரா வந்துட்டு இவங்களோட ரிலேஷன்ஷிப்பை வந்து சொல்லி டூ தௌசண்ட் டுவெண்ட்டில வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அகஸ்தியா அப்படிங்கிற பையனும் பாத்தீங்க அப்படின்னா வித்தின் ஒன் இயர்க்குள்ள வந்துட்டு அவங்களுக்கு பிறக்குறாங்க. ஓகேங்களா. ஸோ இதுக்கெல்லாம் நடுவில் வந்துட்டு இந்த செவன்டி பர்சன்டேஜ் ஆஃப் அந்த ப்ராப்பர்ட்டி, அதாவது நூத்தி எழுபது கோடி ப்ராப்பர்ட்டி வந்து நட்டாஷா வந்து ஹர்திக் பாண்டியா கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா, ஆக்சுவலா வந்துட்டு ஹர்திக் பாண்டியோட ஓவரால் அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ எவ்வளோ எவ்வளோ அப்படின்னா நைன்டி ஒன் க்ரோஸ். ஓகேங்களா. ஸோ இதுல ஹர்திக் பாண்டியோட மந்த்லி இன்கம் எவ்வளோ அப்படின்னா ஒன் பாயிண்ட் டூ க்ரோஸ். ஓகேங்களா. அண்ட் நட்டாஷாவோட ஓவரால் வேல்யூ ப்ராப்பர்ட்டி, அவங்களோட பர்சனல் ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ என்ன அப்படின்னா டுவெண்ட்டி க்ரோஸ். ஸோ இதுல வந்துட்டு செவன்டி பர்சன்டேஜ் ஆஃப், அதாவது ஒன் செவன்டி க்ரோஸ் கிட்ட வந்துட்டு வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா. ஸோ ஆல்ரெடி வந்து ஹர்திக் பாண்டியா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, அவர் வாங்கின காரு, வீடு, இந்த மாதிரி எல்லா ப்ராப்பர்ட்டிஸ்லயும் வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அவங்க அம்மா பேர்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் அதை வச்சு பார்க்கும்போது இந்த ஒன் செவன்டி க்ரோஸ் வந்துட்டு வாங்கிட்டாங்க, ஏய் செவன்டி பர்சன்டேஜ் ஆஃப் ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்துட்டு கம்ப்ளீட்லி வந்துட்டு ஒரு ஃபேக் நியூஸ் தான். பட் இவங்க ரெண்டு பேரோட இந்த செப்பரேஷனுக்கு ரீசன் வந்துட்டு என்ன வேணா இருக்கலாம். அதாவது இந்த ட்ரோல் பண்ணனா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஐபிஎல்ல ட்ரோல் பண்ணனாலதான் இவங்களுக்குள்ள ப்ராப்ளம் வந்துட்டு நட்டாஷா வந்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. But which is not அதாவது கம்ப்ளீட்டாக வந்துட்டு நம்மளுக்கு என்ன உண்மை அப்படிங்கிறது தெரியாது, ஓகேங்களா? ஸோ அதை தாண்டி இந்த செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அந்த நியூஸும் வந்துட்டு ஃபேக் தான். ஸோ என்ன வேணால் ரீசனாக இருந்திருக்கலாம் இவங்க ரெண்டு பேர் பிரியறதுக்கு. பட் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, இப்போ ரீசெண்டாக நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து டிவோர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் வந்துட்டு, அதாவது இப்போ சோஷியல் மீடியாவை சுற்றி தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பட் எந்த விதத்துலையும் வந்துட்டு நம்ம சோஷியல் மீடியாவை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறது வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன். Why because வந்து இப்போ செலிபிரிட்டிஸோட லைஃபையும் நம்மளோட லைஃபையும் கம்பேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே டிஃபர் ஆகும். ஸோ அவங்களுக்குலாம் என்ன பிரச்சனை வேணா இருக்கலாம். நம்மளாம் வந்துட்டு ஒரு இஷ்யூ சொல்லுவோம், இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பாங்க, இல்லை வந்துட்டு இந்த மாதிரி அவங்க அவங்க கிட்ட காசு இல்லை அதனால வந்துட்டு இப்போ விட்டுட்டு போயிருப்பாங்க, இந்த மாதிரி என்ன ரீசன் வேணாலும் சொல்லலாம். பட் அவங்க ரெண்டு பேத்துக்கும் தான் தெரியும் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இன்ஃப்ளூயன்ஸ் இப்போ வந்து டிவோர்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஜஸ்ட் லைக் that ஒரு வேர்ட் மாதிரி ஆயிடுச்சு. பட் அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது கிடையாது. ஸோ நல்ல விஷயங்களை மட்டுமே வந்துட்டு சோஷியல் மீடியாலேருந்து எடுத்துக்கணும், மற்றபடி தப்பான விஷயங்களை நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அண்ட் ஏதாவது ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் நீங்கள் கேதர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thank you வாட்சிங் this video.